வணக்கம் அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். தற்பொழுது திருக்குறளில் அமைச்சு அதிகாரத்தில் இருந்து ஒரு 5 குறளை நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான குறள். இன்றைய அதாவது ஒரு அரசை நடத்துபவர்களுக்கு தேவையான அற்புதமான அதிகாரம் என்று சொல்லலாம். அந்த வகையில் குறள் எண் 635. நாம் குறளை பார்க்கலாமா? அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லா நெஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. இது குறள். இதனுடைய பொருள் என்ன? அறநெறி உணர்ந்தவராகவும் சொல்லாற்றல் கொண்டவராகவும் செயல்திறன் படைத்தவராகவும் இருப்பவரே ஆலோசனைகள் கூறக்கூடிய துணையாக விளங்க முடியும் என்று ரொம்ப அற்புதமாக இந்த குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த குறள், குறள் எண் 636. இந்த குறள் மதிநுட்ப நூலோ உடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. இது குறள். இந்த குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சி தான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது என்று ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார் இந்த குறளின் மூலம். அடுத்த குறள் 637. இந்த குறள் செயற்கை அறிந்த கடைத்து உலக தியற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்து உலக தியற்கை அறிந்து செயல். இது குறள். இந்த குறளோட பொருள் என்னன்னா, செயலாற்றல் பற்றிய நூலறிவை பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கு ஏற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும் என்று ரொம்ப அற்புதமாக இந்த குறளின் மூலம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த குறள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? அறிகொன்றறியான் எனினும் உறுதி உளையாது இருந்தான் கூறல் கடன். அறிகொன்றறியான் எனினும் உறுதி உளையாயிருந்தான் கூறல் கடன். உளையிருந்தான் கூறல் கடன். சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லாமல் இருப்போருக்கு அருகிலுள்ள அமைச்சர்கள்தான் துணிவோடு நல்ல யோசனைகளை கூற வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லாமல் இருப்போருக்கு அருகிலுள்ள அமைச்சர்கள் தான் துணிவோடு நல்ல யோசனைகளை கூற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த குறள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? பழுதென்னும் மந்திரியிர் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். இது குறள். இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னா, தவறான வழிமுறைகளையே சிந்தித்து செயல்படுகிற அமைச்சர் ஒருவர் அருகில் இருப்பதை விட 70 கோடி எதிரிகள் பக்கத்தில் இருப்பது எவ்வளவோ மேலாகும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது தவறான வழிமுறைகளையே சிந்தித்து செயல்படுகிற அமைச்சர் ஒருத்தரை பக்கத்தில் வச்சுக்கிறத விட 70 கோடி எதிரிகள் பக்கத்தில் இருப்பது எவ்வளவோ மேல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த குறள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இது நிறைவான குறள். முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடில்லாதவர். இது குறள். இந்த குறள் என்ன சொல்ல வருது?
முறைப்படி தீட்டப்படும் திட்டங்கள் கூட செயல்திறன் இல்லாதவர்களிடம் சிக்கினால் முழுமையாகாமல் முடங்கித்தான் கிடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆம், முறையோடு அரசால் தீட்டப்படும் திட்டங்கள் கூட செயல்திறன் இல்லாதவர்களிடம் சிக்கினால் முழுமையாகாமல் முடங்கித்தான் கிடக்கும் என்று ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இந்த 5 குறளையும் தற்பொழுது ஏஐ மூலம் அற்புதமாக கேட்டு மகிழுங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து நாம் பயணிக்கலாம். அன்பு நேயர்களே, ஈரோடு அற்புதமான குறளோடு சந்திக்கிறேன், அதிகாரத்தோடு சந்திக்கிறேன். நன்றி நேயர்களே.
மதிநுட்ப நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. செயற்கை அறிந்த கடைத்து முலகத்தியற்கை அறிந்து செயல். அறிகொன்றாரியா எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். பழுதென்னும் மந்திரியற் பக்கத்துள் தவோர் 70 கோடி உறும். முறைப்படச் சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடிலா தவர். முறைப்படச் சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடிலா தவர். முறைப்படச் சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடிலாதவர்.